ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்காத நினைவுகள் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னா, பஸ்ஸில் ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் ஷேக்கன் கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ரொமான்ஸ் நடக்கும். அவங்கள அவங்க இன்ட்ரோ பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இன்னைக்கோட ஸ்டோரியில் பார்க்கலாம். ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு என் பேர் மோனிஷா, என் பேர் நிஷா அப்படின்னு இன்ட்ரோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷா வந்து நிஷாவோட கையை அவங்களோட ஃபீலிங்ஸோட, ஐ மீன் அவங்க அவங்க வந்து அவங்க உணர்ந்திருப்பாங்க இல்லையா, நிஷா தான் நமக்கான ஆள் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துருவாங்க. அவங்க அதை எப்போ உணருவாங்க அப்படின்னா, பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தவங்களை ஓங்கி ஒரு அறை கொடுப்பாங்க இல்லையா, அப்போது அதை மோனிஷா பார்த்துருவாங்க. அதை பார்த்ததும் அவங்களோட தைரியம், அவங்களோட அந்த திமிரு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அப்போவே அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, இவங்க நமக்கான ஆளு தான் அப்படிங்கிறத. பஸ்ஸில் அன்எக்ஸ்பெக்டடாக ரெண்டு பேரும் மோதி ஒருத்தர் ஒருத்தர் கீழே விழுந்து கிஸ் பண்ணிக்கிட்ட போது கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, மோனிஷா இவங்க தான் நம்மளோட சோல்மேட் அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க. ஸோ கன்ஃபார்ம் பண்ணதுனால தான் மோனிஷா நிஷா கிட்ட க்ளோஸாக பழக ட்ரை பண்ணுவாங்க. அவங்களோட ஃபீலிங்ஸை எப்படியாவது நிஷாவுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க வாயிலேருந்து சொல்லாமல் புரிய வைக்கணும் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் அவங்களோட ஹேண்ட்ஷேக் கொடுத்துருப்பாங்க இல்லையா ரெண்டு பேரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிஷா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஃபீலிங்ஸோட அந்த கையை கொஞ்சமாக லைட்டாக ப்ரெஷ் பண்ணுவாங்க. அந்த ப்ரெஷ் நிஷாவுக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா, நான் இந்த உலகத்தில் உனக்காக எப்போவும் இருப்பேன், உன் கூட நான் இருக்கேன், யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணாத, எப்போவும் நான் உனக்காக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த ஒரு ஷேக் ஷேக்கன். நிஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன எனக்குள்ள ஏதேதோ ஃபீல் ஆகுது அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களை டச் பண்ணும்போதெல்லாம் நான் என்ன உணர்றேன், ஏன் இந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வருது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணிக்கிட்டு அவ்வளோ நேரம் அவங்க வந்து ஃபேஸை கூட பா பார்த்துட்டு தான் இருப்பாங்க. பட் அந்த அளவுக்கா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸை அப்படியே கொஞ்சமாக தலை நிமித்தி அப்படியே பார்ப்பாங்க கீழே இருந்து. அவங்களோட கழுத்து, அவங்களோட லிப்ஸு, நோஸு, அவங்களோட கண்ணுக்கு, அந்த கண்ணுக்கிட்ட வரும்போது அந்த ஹை கிட்ட ஜன்னல் வழியாக காற்றடிச்சு அவங்களோட ஹேர் அழகாக பறந்து அந்த கண் ரொம்ப அழகாக அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். அந்த கண்ணை அவங்க அந்த சேக்கனோட மெய் மறந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணையே சிமிட்டாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மௌனத்தாலேயே அந்த கண் பாஷையிலே பேசிட்டு இருப்பாங்க. இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடும். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க கான்சியஸ்க்கே வருவாங்க. கான்சியஸ்க்கு வந்து உடனே ஓகே சாரி அப்படின்ட்டு உடனே அவங்களோட டிக்கெட் எடுத்து காமிப்பாங்க. டிக்கெட் எடுத்து காமிச்சதும் கண்டக்டர் போயிடுவார். போனதுக்கப்புறம் நிஷா வந்து இந்த பக்கம் திரும்பிக்கிட்டு, டேய் என்னடா நடக்குது இங்க, ஏன்டா எனக்கு இவ்வளோ பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, நெஞ்செல்லாம் அப்படியே மனசு படபடன்னு துடிக்குது, மூச்செல்லாம் வாங்குற மாதிரி இருக்குது, என்ன நடக்குது, ஏன் என்னால் அவளை அந்த அளவுக்கு என்னால் ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள அவங்க பேசிட்டு இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி வா, கண்ணு வெரி பவர்ஃபுல்லாக இருக்கு, இனி பஸ்ஸை விட்டு இறங்குற வரைக்கும் அந்த பக்கம் திரும்பவே கூடாது அப்படின்னு நிஷா வந்து அவங்களுக்குள்ள அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் மோனிஷா பார்த்தீங்கன்னா அவங்களோட சின்ன சின்ன டச்சு, அந்த ஐ கான்டாக்டு இதெல்லாம் பார்த்து நினச்சி ப அதெல்லாம் நினச்சிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பஸ்ஸு மூவ் ஆகிடும். ஜன்னலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த காற்றை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க மோனிஷா. என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது அந்த காற்றுல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹேர் இருக்கு இல்லையா, அவங்களோட ஹேர் வந்து நிஷாவோட ஃபேஸில் படும். நிஷாவோட ஃபேஸில் பட்டதும் அவங்க என்னதான் கண்ட்ரோலாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் அது ஃபேஸ் பட்டதும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க நார்மலாகி அந்த ஹேர் அவங்க மேலே படுறத அவங்க அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஜன்னல் பக்கம் பார்த்துக்கிட்டு அப்பப்போ ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மோ மோனிஷா அவங்க மனசில் நினைப்பாங்க. ஆக்சுவலி மோனிஷாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஷாவோட ஷோல்டரில் படுக்கணும் போல் ஆசையாக இருக்கும். ஷோல்டர் மேலே சாயணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆக்சுவலாக ரெண்டு பேருமே சைலண்டாக இருப்பாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஓகே தூக்கம் வர தூங்குற மாதிரி மோனிஷா வந்து அப்படியே லேசாக விண்டோ லேசாக ரொம்ப ரொம்ப லைட் லைட்டாக விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே படுத்து கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. அப்போது மோனி நிஷா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே இவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி அப்படியே லேசாக அவங்க பக்கம் திரும்பி அவங்களையே பார்த்துட்டு இருப்பாங்க.
இவங்க தான் தூங்க மாட்டாங்களே, அவங்க அவங்க தோளில் சாயணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும் மனசுக்குள்ள நினைப்பாங்க, எவ்வளோ க்யூட்டாக தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுல நினச்சிக்கிட்டே அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சு நிஷாவோட ஷோல்டரில் வந்துடுவாங்க. அவ்வளோதான், நிஷாவோட ஷோல்டரில் அவங்க சாஞ்சதுமே நிஷாவுக்கு ஹார்ட் பீட் டக் டக்குன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். டக் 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 அப்படின்னு துடிக்க ஆரம்பிச்சிடும். ஹார்ட் பீட் ரொம்ப பயங்கரமாக துடிக்கிடும். மூச்சு திணற ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சிடும், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் மோனிஷா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிஷாவோட கையை அப்படியே கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிடாங்க. ஷோல்டர் சாஞ்சிட்டு கையை பிடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்கள் யாராவது அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. பட் அது ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அந்த ஃபீலிங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஃபீலிங் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங். என்ன சொல்கிறது, அவங்க அப்படியே அவங்க ஷோல்டர் மேலே சாஞ்சிக்கிட்டு அந்த கையை அவங்க ஸ்ட்ரெச் அவங்களோட நெஞ்சோடமா கொஞ்சம் லேசாக அப்படியே இறுக்கி அணைச்சி அப்படியே பிடிச்சிப்பாங்க. அவ்வளோதான், இன்னும் ஹார்ட் பீட் ஹெவியாகும் நிஷாவுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.